என் செல்ல குழந்தையே, இன்று இந்த பஞ்சமியினுடைய வெற்றி விடியலில் உன் வராகி நான் தருகின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அம்மா, இன்று நான் வாக்கு மீற மாட்டேன். என் குழந்தைக்கு தருகின்ற விஷயங்களை நான் அப்படியே செய்து கொடுப்பதற்காகத்தான் இந்த நல்ல நாளில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னை உன்னுடைய தாயாக நினைப்பாயானால் நிச்சயமாக இன்று என் வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் ஒரு தாயானவள் நான் உன்னை தேடி வந்து தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாதல்லவா? எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருகின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை வெறுத்து விடுகின்ற மனநிலை உனக்கு வந்துவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக எத்தனை நாட்கள் உன் வாழ்க்கையில் கிடைத்தாலும் உன் அம்மாவிற்கு உரிய இந்த தேய்பிறை பஞ்சமியில் என் பிள்ளை சிறு துளியளவு கூட உன்னுடைய மனதிற்குள் எந்த விதமான தேவையில்லாத சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. இன்று உன் அம்மா உன்னோடு இருக்கின்றேன். இன்று நான் உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பல விஷயங்களை நடத்தி முடித்து கொடுத்து விடுவேன் என் தங்கமே. அதனால் நீ எதற்காகவும் இன்று வேதனைப்படாமல் மனதிற்குள் எந்த ஒரு எண்ணங்களும் தேவையில்லாமல் வளர்த்து கொள்ளாமல் இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் இந்த வராகிக்கான நாள் என்பதனை புரிந்து கொள். இன்று காலை ஏழு மணி ஏழு நிமிடங்களிலிருந்து பஞ்சமி திதி ஆரம்பமாகிவிட்டது. அதோடு நாளை காலை ஆறு மணி எட்டு நிமிடங்கள் வரையில் பஞ்சமி திதியானது இருக்கின்றது. என் பிள்ளையே, இன்றைய நாள் முழுமையும் உனக்கு இந்த வராகிக்குரிய நாளாக கிடைத்திருக்கின்றது. இன்று இரவு பூஜைகள் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கப் போகின்றது. அதிலும் தேய்பிறை பஞ்சமியில் நீ செய்கின்ற பூஜை இந்த வராகியிடத்திலிருந்து உனக்கு மிக பெரிய வெற்றியை மிகவும் விரைவாக பெற்று கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே.
எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சந்தேகங்களை எல்லாம் விட்டுவிட்டு இனி எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுப்பதற்காக நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, ஒரு விஷயம் தாமதமாகின்றது அல்லது தடங்கல்களை ஏற்படுத்துகிறது என்றால் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் ஒளிந்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் கண்களுக்கு வேண்டுமானால் அது தெரியாமல் போகலாம். ஆனால் உண்மை என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சில காலம் காத்திருக்கத்தான் வேண்டும். அந்த விஷயம் எப்படி சென்று எப்படி முடிகிறது என்பதனை நீ பார்க்கும் பொழுது நிச்சயமாக அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளை வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக எதையும் பெற்றது கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஏகப்பட்ட போராட்டங்கள் சந்தித்து அதன் முடிவில்தான் உனக்கானதை பெற்றுக்கொள்கின்றாய். எளிதாக கிடைத்து விட்டது என்று சொல்லிவிடுவதற்கு உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான மனப்பக்குவத்தை கொண்டிருக்க வேண்டும். உனக்கு இந்த வராகி உறுதுணையாக இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எந்த விதமான சந்தேகங்களும் மனவேதனைகளும் வாழ்க்கையில் ஒரு நாளும் தேவை கிடையாது. யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று எண்ணி வாழாமல் யார் எதுவும் நினைக்காதபடி வாழ வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். இதையும் தாண்டி நீ நல்லபடியாக வாழ்ந்த பிறகும் உன்னை பற்றி யாரும் பேசுகிறார்கள் என்றால் அப்பொழுது தவறுகள் உன் பக்கம் இல்லை, அவர்கள் பக்கம்தான் இருக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நீ படுகின்ற இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் அடுத்த கட்ட நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. எல்லாவற்றிற்குமான விடுதலை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நல்ல விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கப் போகின்றது. இது நாள் வரையிலும் என் பிள்ளை இந்த வராகியிடம் கேட்ட ஒரு விஷயத்தில் இன்று உனக்கு மிக முக்கியமான திருப்பம் நடக்கப் போகின்றது.
உன் வாழ்க்கையில் ஏற்றங்களையும் பார்த்து விட்டாய், தாழ்வுகளையும் பார்த்து விட்டாய். இரண்டிலும் எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதனையும் பழகிக் கொண்டாய். இதுவெல்லாவற்றிற்கும் என்ன காரணம்? எல்லாவற்றிற்கும் காரணம் அனுபவம்தான். நீ இந்த வாழ்க்கையில் பட்ட விஷயங்கள்தான். நீ அனுபவித்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நன்மைகளை நீ புரிந்து கொண்டதனால்தான். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதை தூசு போல தட்டி அதிலிருந்து வெளியே வருவதற்கு எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை யாராலும் எதுவும் எப்பொழுதுமே செய்துவிட முடியாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்த நன்மைகள் எல்லாமே இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்த விஷயங்களுக்கு மருந்தாக மாறப்போகின்றது. என் குழந்தைக்கு நான் தருகின்ற இந்த வாக்கிலிருந்து அம்மா ஒரு துளி அளவு கூட பின்னே செல்லப் போவது கிடையாது. அதுபோலத்தான் நீயும் முன்னெடுத்து வைத்த உன்னுடைய வெற்றி பாதையிலிருந்து ஒரு நாளும் பின்னேறி வந்து விடாதே. என் குழந்தையே, வராகியினுடைய அன்பினை பெற்றுவிட்ட நீ இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான நல்ல விஷயங்கள் என்னவோ அதை மட்டும்தான் பெறப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. சில எதிரிகளையும் சில துரோகிகளையும் வாழ்க்கையில் சந்தித்து விட்டு அவர்கள் கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை சந்தோஷங்களையும் அனுபவித்துவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி இனி எங்கே இருக்கின்றது என்பதனை தேடி அலையாமல் எல்லாமே உன் தாயானவள் இந்த வராகி என்னிடம் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். யாருடைய உதவியும் உனக்கு தேவை கிடையாது. யாரிடத்திலும் எதற்காகவும் கெஞ்ச வேண்டிய நிலைமை உனக்கு கிடையாது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் நீ என்ன கேட்கின்றாயோ அது உன்னை அப்படியே வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தாயிடம் ஒரு முறை உன்னுடைய கஷ்டங்களை சொல்லிவிட்டால் போதும். அதன் பிறகு அதை நீ கண்டும் காணாமலும் சென்றாலும் பரவாயில்லை. இதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்தாலும் பரவாயில்லை. இந்த ஞாபகங்களே உனக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை.
எதுவாக இருந்தாலும் உன் தாயானவள் என்னிடத்தில் அதை பற்றி நீ சொல்கின்றாயல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை என்னிடத்தில் அப்படியே சொல்லிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? அதற்காகவாவது உன் வராகி அம்மா நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை காப்பாற்றும் பொருட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டு இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் என் பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிட்டது கிடையாது. அதிலும் இந்த பஞ்சமியில் எக்காரணம் கொண்டும் அம்மா உன்னை விட்டுவிட மாட்டேன். மனமகிழ்ச்சியோடு என்னை காணவா என் பிள்ளையே. இன்று என்னுடைய நாமத்தை உன் வாயிலிருந்து உச்சரித்து கொண்டே இரு. என் பிள்ளையே, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என்னுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லும் பொழுது உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓம் ஷியாமளாய வித்மகே ஹலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என் தங்கமே, இதையும் சொல்லி உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நீ அப்படியே விட்டொழித்து விடு. தேவையில்லாத விஷயங்கள் வாழ்க்கைக்கு அதிகப்படியாக வந்துவிடும் பொழுது மனதைரியத்தோடு இரு. அம்மா உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.